லலலா, லலலா, லலலா.
Hello Durai. Yeah yeah no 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 no. Hi Selvam. How are you? Hi மாப்பிளை. Hello Babu.
யோ, ஏதாவது ஒரு பொசிஷன்ல நின்று ஆளு மாட்டி முகரை பாரு. அங்கிருந்து வந்து இடிச்சது இல்லாம இதுல வேற பக்கம் எழுதுற ஆயி ஓயிங்கிறது, இதுல சப்போர்ட் வேற. உங்களுக்கு உங்க மூஞ்சில முள்ள வட்டை சாத்த ஏதாவது இருக்குதா முத? இல்ல இருக்கான்னு கேக்குறேன். சூடு இருக்கா, சரணம் இருக்கா, அங்க இருக்கா, அங்க இருக்கா, சந்தில இருக்கா, பத்துல கீழே இருக்கா, மேல இருக்கா, சூப்பு இருக்கா, படுத்திருக்கா?
மூச்சு விடு முதல்ல, அப்புறமா பேசலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஆசுவாசம்.
இல்லைங்க, சூட்டோட தூக்குனாதே, சூட்டோட தூக்குனாதே எதுவுமே சுவாரஸ்யமா.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
எங்க பிடிச்ச தடவையோ உதயா?
இந்த லைட் ஆஃப் பண்ணு. பொறுமையா பொறுமையா. என்ன விஷயம்?
என்ன என்ன விஷயம்?
என்னமோ சொல்ல வந்தே.
ஒரு புள்ள ஆடிட்டு இருக்கே வந்து இடிச்சு புட்டு என்ன என்ன விஷயம், என்ன சொல்ல வர்றீங்களாவா?
ஆ ஆ சரி,
இப்படி திட்டு திட்டுறல ஏதாவது இருக்குதா முத?
நீ எப்போ திட்டுன?
எப்ப ஆ எப்படி
கேரு திட்டுறதுன்னா எப்படி திட்டணும் தெரியுமா? ஏய், உனக்கு அறிவு இருக்கா? சோறு இருக்கா? சோறு திங்கிறியா பீடிங்கிறியா? அப்படி திட்டுறேன். சோறு திங்கிறியா பீடிங்கிறியா? என்ன பண்றது?
என்னங்க சைடுல வாங்குது?
உன் லட்சணம் அவ்வளவுதான், உன் உடம்பு சைஸ் அவ்வளவுதான். என்ன காரணம்னா சாப்பாடு அப்படி சாப்பாடு. அந்த காலத்தில் எங்கள் ஆத்தா எங்கள் அப்பத்தா தக்காளி கம்மங்கோழியும் கேப்பங்கோழியும் குடிச்சா, தக்காளி புல்ல பெக்கும் போது கூட நெல் குத்திக்கிட்டு இருக்கும்போது குழந்தை பிறந்துருச்சான். புள்ளைய உருவி அங்கிட்டு போட்டு போட்டு பாக்கி நெல்லை குத்தி பிடிச்சா வந்திருக்கான். ஆனால் இன்னைக்கு அப்படியா? ஒரு புள்ள பெக்க முடியல, பிளாஸ்டிக் கூட தூக்க முடியல. அப்போ உங்க லட்சணம் அவ்வளோதான் இருக்கேன். என்ன உன் பிரச்சனை? நான் இடிச்சேன், என்ன பண்ணுவ?
யோ, என்னை என்ன பண்ணுவாங்களா? என்னைக்கு ஆளை பார்த்து எடை போடக்கூடாது.
இடிப்பேன். ஏய்
ஆம்பளை பெருசு தானே, உருவம் பெருசு தானே, இப்படிக்கான சாணி சின்னது தானே.
தள்ளி போடு தக்காளி, என் கெண்டைக்கால் அசைச்சு போடு.
அடா, உருவம் பெருசு தாங்க, இப்படிக்கான சாணி சின்னதானே, அது எம்புட்டு வேலை வாக்குது.
இரு இரு இரு.
ஆ ஆ
ஏ நான் சொல்கிறேன்னா சவடம் இல்லாமல் பேசக்கூடாது. நான் இடிப்பேன், இடிக்கத்தான் செய்வேன்.
எதுக்கு இடிப்பீங்க?
எனக்கு அட்வான்ஸ் கொடுத்தது அதுக்கு தான்.
அட்வான்ஸ் கொடுத்தது என்ன இங்க ஆடதான் போட்டிருக்காங்க, உங்களை இடிக்க சொல்லி போட கிடையாது.
உனக்கு ஐயோ உனக்கு மேட்ரு தெரியாதா?
தெரியாதே என்னன்னு.
சொல்ராஜத்தை கேளு. எனக்கு அட்வான்ஸ் கொடுக்கும்போது ஆர்த்தி ராத்திரி பத்து மணிலேருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும் உன் பொண்டாட்டி, நீ என்ன வேணா செய்யலாம் அப்படி சொல்லித்தான் எனக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கு.
ஆ ஆ ஆ சரி. அப்ப அப்படி பார்த்தா ஏகப்பட்ட பேர்ல எனக்கு புருஷனா வரணும்.
ஆ
ஆனா அவனுக்கு தாங்குற பாடி இல்லையே அது.
அது என்ன ஆறு மணி வரைக்கும் கணக்கு?
அது கிட்ட அது வரைக்கும் தான் ரசீது, அதுக்கு மேல கிடையாது.
ஆஹா, அதுக்கு மேலே உங்கள் உங்கள் வீட்டுக்காரர் அருவாளோட வருவாரோ?
எங்க அப்பன் பார்த்தானா தூக்கி போட்டே சங்கில கால வச்சு மிதிச்சே கொண்டு போடுவேன்.
யாருப்பா?
பாத்துக்கங்க, எங்க அப்பன்.
யாரு? உங்க அப்பனா?
ஆமா,
உங்க அப்பா உங்க அம்மாலே சங்கில காலை வச்சு மிதிக்க முடியலையே, அவர் உன்னையும் எங்கிட்ட சங்கில காலை வச்சு மிதிக்க?
நான் சொன்னது என்னங்க, நீங்க போடங்களாட்டி எங்க கையை நான் புளியங்க பறிக்க போதா?
யாரு போட்டுருவேன். ஆ என்ன செய்வ?
ஆ என்ன அணுயலா நீங்க செய்யங்களாட்டி நான் நீங்க பார்த்துக்கிட்டெல்லாம் இருக்க முடியாது.
செஞ்சிருவேன். ஆ என்ன செய்வ சொல்லு.
ஆ என்ன பண்ண முடியும் உங்களால? நீங்க எந்திரிச்சு செய்ய செய்யறீங்களா இல்லையா? நான் செஞ்சுட்டு போயிடுறேன் உங்களை.
உன்னை எல்லாம் உச்சந்தலையில அடிச்சுன்னு வச்சுக்க, தலை வகுத்துக்குள்ள போய் வெளியே வந்து எட்டி பார்க்க.
ஆ அது என்னமோ ஒரு விஷயம் மட்டும் நான் பாராட்டுறேன் உங்களை.
என்ன?
வந்து இடிச்சிங்கல்ல, கை கொடுங்க, இல்லை கையை கொடுங்க, அட கையை கொடுங்க சொல்றேன்.
ஆ எதுக்கு எதுக்குன்னு ஆ அந்த வாங்கிக்க.
நல்ல விஷயம்.
என்ன?
நீங்க இடிச்சனா நான் இல்லை மாசமாகணும், நீங்க மாசமா நிக்கிறீங்க.
அடப்பா காமெடியா சிரிச்சிருங்கப்பா.
ஆ வரலன்னா விடுங்க
உனக்கு மூதேவி அங்க உள்ள போய் கிடக்கு.
உள்ள. அது ஏன்னா இருந்தா இருந்துருப்பாரு, நான் இல்லாதவ நினைச்சுக்கா.
வஞ்சகம் இல்லாத உடம்பு
ஏங்க இல்ல, ஆமா ஆமா, வஞ்சகம் இல்லாத உடம்பு தாங்க.
எப்படி இருந்தா இருக்கேன். ஆ
உடம்புல சதையில இது வச்சு என்ன பண்றது?
ஆ
சதையில சத்து வச்சு என்ன பண்றது?
ஆ
புரோட்டாவுக்கு மாவு பிணைய மாதிரி பிணைஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதே.
சரி
அப்புறம் பெரிய ஆஸ்பத்திரியில போயிட்டு அப்புறம் பேரு காலை விரிச்சிட்டு கிடக்கணும்.
சரி.
ஆனா எலும்புல சத்து வச்சோம்னா வச்சுக்கோங்களேன், நல்லா குழம்பு வச்சாலும் ரசம் வச்சாலும் உறிஞ்சி கொடுக்கலாம், உடம்புக்கு அவ்வளோ தெம்பு.
ஆ இப்போ நீ என்ன சொல்ல வர்ற?
என்ன சொல்ல வரேன்னா,
இல்லை, இதுலேருந்து நீங்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்ன?
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கட்டுக்கோப்பா இருக்கணும்னு சொல்ல வரேன்.
இல்லை, இதுலேருந்து சொல்லக்கூடிய விளக்கம் என்ன?
ம்
கறி குழம்போட எலும்பு குழம்பு நல்லா இருக்கு.
ஆ
நீங்கள் எலும்பு குழம்பு மாதிரி, நான் கறி குழம்பு மாதிரி, அவ்வளோதானே?
ஆமா ஆமா ஆ ஆமா,
ஆ நீங்கள் எலும்பு தானே?
அதுலனே சந்தேகம். நான் தான் ஒத்துக்கிறேனே.
எலும்புமா?
ஆ அது எலும்பு, எல்லாமே தான் எலும்பு.
எது உனக்கு எலும்புனா அது பிரயோஜனம் இல்லை, எனக்கு எலும்புனா தான் பிரயோஜனம்.
சரி, அது நீங்களாம் நினைச்சுக்கிட்டே இருக்கிற வேண்டியதே.
இல்லை என்ன விஷயம்?
மனசு தாங்க எதுவுமே காரணம்.
ஏய்
மனசு வந்து மல்லிகைப்பூ மாதிரி.
வாய் ரொம்ப பேசுகிற, உன்னை பாவமேன்னு விட்டுக்கிட்டு இருக்கேன். உன்னைய மூணா மடித்து என் டவுசர் சோப்பில் வச்சுட்டு போயிட்டே இருப்பேன். பாவமேன்னு விட்டுக்கிட்டு இருக்கேன், தெரிஞ்சுக்க.
பாவமேன்னு விடுறீங்களா?
என்ன என்ன என்னண்ணா போட்டுன்னு வச்சுக்க.
என்னங்க என்னங்க? ஏ போயாப்பதே.
என்ன அட ஏன்டா நீ ஒரு வய, நான் சம்பளம் வாங்கிட்டு பேசுகிறேன், நீ எதுக்கு பேசிட்டு இருக்க?
ஐயோ அங்கே ஆரம்பிச்சிருச்சு.
பேசாமல் நான் பார்த்துக்கிறேன், உன்னை உச்சரிக்கிறேன்.
என்னது உச்சரிக்கிறீங்களா?
சரி, அதுக்குள்ள உனக்கு தான் தெம்பிள் என்ன கழுதிக்கு பேசுற
தெம்புன்னு சொல்லாதே. கோடை கோடை மலையில நனைவு சளி பிடிச்சிருச்சு.
தெரியுதா?
ஆமா.
நான் மலையில நனைவேன், காற்றுல திரிவேன், வெயில் அலைவேன், என் உடம்பு கிழங்கு மாதிரி.
ஆ அது சரி. ஆ கிழங்கு மாதிரி.
தெரிஞ்சுக்க, இது இரும்பு, எதையும் தாங்க.
ஆஹா சரி. இது துரும்பு.
இயற்கையோடு மனுஷன் ஒத்து வாழ்றவன் தான் உடம்பு ஒத்து வாழ முடியும்.
ஆஹா ஆமா.
இயற்கையோடு ஒத்து வாழாத கேஸ் தான்.
தெரியும் தெரிஞ்சுக்கோ, உன் லட்சணம் அவ்வளவுதான்.
ஆ அது சரி.
என்ன என்ன
இயற்கையோட ஒத்து வாழ்றது எதுவுமே உண்மைதை இல்லைன்னு சொல்லலை.
தா ஒன்று வேணாம், நீ இவ்வளோ சவடால் பேசல, இந்த காலை ஊன்றேன், என் காலை மட்டும் நகட்டி போடு, நீ
ஆ ஆமாம், நான் இதுக்காக வந்தேன். ஆ ஒன்றுமில்ல, யார் பெத்த பிள்ளை பிள்ளையே எங்கிட்ட பள்ளி கோயிலுக்கு பள்ளிக்கூடம் வாக்கான்னு நினைக்கிறியே.
நகட்டி போடு பாப்போம். இந்தா, வாய் பேசாத, சவடால் பேசக்கூடாது, காரியத்துக்கு வரணும்.
ஆ சொல்லுங்க.
உனக்கு தெரிஞ்சுக்க, பொம்பளை புள்ள வாய் அடக்கி பேசி பழகு.
எதுக்கு வாய்?
சபையில ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்கணும்.
முத பொம்பளை பிள்ளைக்கு நீங்க மரியாதை கொடுங்க.
என்ன உனக்கு மரியாதை? தேங்காய் உடைச்சு சூடம் கொளுத்தி கிணிங்க ஆட்டுவாங்களா?
நான் நாங்க தென்னைக்கு ஆம்பளைகளுக்கு மரியாதை கொடுத்துட்டு தானே இருக்கோம்.
ஆ, நீங்க கொடுத்த மரியாதை உங்களுக்கு தெரியாது.
ஏ என்ன மரியாதை கொடுக்கலன்றிய?
உனக்கு தெரிஞ்சுக்க, பெண்களை கண்களாக நினைக்கிறவன் நான்.
என்னங்க? ஆனா ஆம்பளையில கண்டா ரொம்ப மதிப்பேங்க.
நீங்க கொடுத்த மரியாதை இப்போ பார்த்தேன்ல, இப்போ நீ மரியாதை கொடுக்கல,
ஏங்க இத்தனை பேர் சபையில வந்து இடிச்ச என்னை யாருங்க கல்யாணம் பண்ணிக்கிறது?
நான் அடிச்சேன்ல, உனக்கு கோவம் வருதுல்ல, தப்பு தானே?
ஆ ஆமா ஆமா.
நீ வேணா திருப்பி அடிச்சிட்டு போ, அவ்வளோதானே, அவ்வளோதானே.
திருப்பி அடிச்சிட்டு போகணுமா?
ஏ பத்து ரூபா கொடுக்குறான், வேணாம்னா திருப்பி பத்து ரூபா கொடுத்துட்டு போகணும், அவ்வளோதானே. நான் இடித்தேன், வேணா நீ என்னை மாதிரி கம்பெனி இல்லை எந்த நீயும் இல்லை, முடிஞ்சால் திரும்பி அடிச்சுட்டு போ.
ஓ நான் கம்பெனி வேற. அது சரி.
நான் வருத்தப்பட போகிறேன்னா நான் உன்னை கட்டி பிடிப்பேன், முத்தம் கொடுப்பேன், கற்பழிப்பேன்.
அதுக்கு நீ ஆஹா ஆ என்னது?
உனக்கு வருத்தமாக இருந்தா நீயும் திருப்பி என்னை கட்டி பிடிச்சிக்கோ, முத்தம் கொடுக்கோ, என்னை கற்பழிச்சுக்கோ.
யோ அது சரி.
நான் சொல்ல போறேனா என்ன அது?
என்ன செய்யல செய்யலன்னு விட்டா எல்லாம் செஞ்சுட்டு போயிருவிய போல இருக்குதே.
இப்போ இதில் தெரியுதா, ஆணுக்கு ஒரு சட்டம், பெண்ணுக்கு ஒரு சட்டம்.
ஆ ஆ
ஆம்பளை செய்கிறது பொம்பளை செய்ய முடியாது, பொம்பளை அடங்கித்தான் போகணும்.
சரி. இதுலதான் எல்லாமே ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்றாங்களே.
இப்போ நீ ஆணு பெண்ணு சமம்ங்கிறியா இல்லைங்கிறியா?
சமம்னு நான் சொல்றேங்க.
இப்போ தான் மாட்டுற.
ஏங்க?
ஆணு பெண்ணு சமமா?
ஆமா
அப்போ நான் செய்கிற போகிறேன் செஞ்சு விடுவியா பங்களே?
செய்யறேங்க.
அப்புறம் வருத்தப்படக்கூடாது, நான் செய்கிற போகிறேன் செஞ்சு விடுவேன்.
சரி செய்யறேன்.
நான் ஆம்பளை பையன் நினச்சேன்னா இந்த டவுசர் சட்டை பூரா கழட்டி போட்டு ஒரு கோமணத்தை கட்டி இந்த கோயிலை முப்பது ரவுண்டு அடிப்பேன்.
நான் ஆ
நீ அடிப்பியா?
எங்கே கொண்டு போய் மனுஷன் எதுல திணிக்கிறாரு வாரு.
வாய் பேசக்கூடாது. சம சமம் நீல செய்வியா?
அதுக்குன்னே ஆமா முடியாதுதே.
அப்புறம் எதுக்கு சமம்னு?
அதுக்குன்னு நான் சொல்றது இந்த விஷயத்துல சமம்னு சொல்ல கிடையாது.
முடியாதுல்ல. அட எந்த விஷயத்துல சமம்னா எல்லாம் தான் சமம்.
ஒரு வேலை விஷயத்துல எல்லாம் சமம், சரிக்கு சமம் தானங்க. பெண்ணா இருக்கட்டும் ஆணா இருக்கட்டும், செய்யக்கூடிய தொழிலா இருக்கட்டும் வேலையா இருக்கட்டும் சரி சமம் தானே.
சரிக்கு சமம்னா எல்லாம் சமமா இருக்கணும்.
ஆ
முடியுமா? எதுக்கு பொம்பளைக்கு பதினாறு முளை சேலை என்ன, ஆம்பளை ஒரு முளை கோமணத்தில் போயிடுவேன்.
அது அப்ப கொடுத்தாங்க பதினாறு முழம், இப்ப எட்டு முழம் தானே வருது.
எப்பவும் அப்படித்தான். சரி வேண்டாம், நான் செய்கிற செரமனியில் ஒன்று தெரிஞ்சுக்க.
ஆ ஆ சொல்லுங்க.
நான் பொண்டாட்டி செத்தா கூட மசூர் ஒன்று வச்சுன்னு போவேன்.
ஆத்தாடி.
எண்ணி ஏழா நாள் ரெண்டாவது பொண்டாட்டி கட்டுவேன்.
ஆ
ஊர் உலகத்தில் கேட்பேன், நீ மனுஷனாடா, பொண்டாட்டி செத்து ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே இன்னொரு பொண்டாட்டி கேட்குதாடா அப்படின்னு கேட்டான்னா நைஸாக அடிப்பேன்.
ஆ சரி சரி. என்னன்னு?
எனக்காகவா இந்த பொண்டாட்டி, இந்த புள்ள குட்டிகளுக்கு ஒரு தாய் வேணுமேங்கிறதுக்காக தான் நைஸாக அடிச்சு விடுவேன்.
சரி. ஆஹா.
எங்க நீ அடிச்சு விடு பாப்பா,
ஏங்க முடியாது?
நீ செய்ய முடியுமா?
செய்ய முடியுமே. அந்த காலத்துலதான் புருஷன் செத்தா புருஷன் நினைப்புலே வாழ்ந்து உடன்கட்டை ஏறுற காலமும் இருந்தது.
ம்
புருஷன் செத்தா புருஷன் நினைப்புலே பிள்ளைகளை வளர்த்த காலமும் இருக்குது. இப்போ வர ஜென்ரேஷன்ல அப்படி கிடையாது. நீ செத்த என்ன சா போன என்ன முண்டை, நீ இருக்கும்போதே தான் இன்னொரு கல்யாணம்.
இவா நான் நான் இந்த ஜென்ரேஷன் நான் கேட்கல, நீ எப்படி
ஆ நானா? நான் என் புருஷன் இருந்தா இல்லாட்டி என்ன இன்னொன்று வச்சுட்டு நான் பாட்டில் போயிட்டு குடும்பத்தை ஓட்டிட்டு போயிட்டே இருப்பேன்.
கேட்டுங்க தலைவா. என் குடும்ப குத்து விளக்க புருஷன் செத்துட்டா
ஏன் நீங்க பண்ணுனா இது, நாங்க பண்ணுனா தப்பு. இதுல குடும்பம் குத்து விளக்கு யார் பண்ணுனாலும் தப்பு தப்பு தாங்க.
கேளு அப்படி சொல்லுவா.
ஆ
இப்போ நீ செஞ்சா தப்பு ரைட்டு, நான் செஞ்சா தப்புங்கிற நியாயம்.
ஆமா. ஆ ஏன்
ஏன் நான் செஞ்சா ரைட்டுன்னு? பாதிப்பு எங்க தெரியுமா?
எங்க எப்படி சொல்றீங்க?
உனக்கு தான். ஆம்பளை ஆயிரம் குட்டிச்சவரை தாண்டினாலும் ஆம்பளை ஆம்பளை தான், பொம்பளை அப்படி இல்லை.
சரி. ஆ ஆ ஆ
கோடி ஒரு வெள்ளை, குமரி ஒரு புள்ள.
ஆமா.
நீ ஒரு புள்ள பக்கம் வரைக்கும் தான் குமரி, அப்புறம் கிழட்ட முண்டேன்றுவாங்க.
சரி.
நான் எண்பது வயசுலையும் நரச்ச மிசியை முறுக்கி விட்டு மணவரையில் மாப்பிள்ளையா உட்காருவேன்.
ஆ
உன்னைய வந்து மூலையில் தள்ளிப்படியா நல்லது நல்லது கூப்பிட மாட்டாங்க, தெரியுதா?
ஒரு விஷயங்க, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், கல்யாணம் பண்ணு பண்ணினாலும் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அவங்களாம் என்ன என்ன ஆகுறது, இளைஞர்கள் தான்.
என்னது? ம்
அதுக்கு மேலதான் கிழவன் கிழவின்ற பட்டுமே எடுக்கிறோம்.
நான் கேட்கறது என்ன புரிஞ்சுக்க, என்ன மாதிரி உன்னால் நிற்க முடியுமா?
ஆ முடி.
வேலி மேலே சேலையை போட்டாலும் சேலை மேலே வேலியை போட்டாலும் கிளியறது என்னமோ சேலை தான், வேலிக்கு டேமேஜ் இல்லை.
ஆ சேலைக்கு தான் பாதிப்பு. ஆ ஆமா.
நான் வேலி மாதிரி, நீ சேலை மாதிரி, டேமேஜ் உனக்குத்தான்.
ஆ சரி.
ஒன்று தெரிஞ்சுக்க, ஒரு அண்டா பாலுல
ஆ சரி.
ஒரு துளி அப்படி தயிர் விழுந்துச்சுன்னு வச்சுக்க, பால் பிரித்து போகும்.
விழுந்தா? ஆமா.
நீ ஒரு அண்டா பால் மாறி, நம்மளது ஒரு பிட்டு தயிர் தான் உள்ள விழுந்துச்சுன்னா உன் பால் புருத்து போகும்.
ம் ஆஹா. ஆ
ஆனா ஏன் ஒரு அண்டா தயிர்ல நீ பத்தண்டா பாலை ஊத்துனாலும் தயிர் தயிராத்தான் இருக்குமே தவிர கெட்டு போகாது.
ஆ தயிரில் ஊத்துனா ஆ அந்த தயிரையே கடைஞ்சி மோரா குடிச்சிட்டு போற போ போயிட வேண்டியது.
அப்பவும் இங்கேதான் இருக்கு மேட்ரு, அங்க வர பாலாகாது திரும்ப.
ஆ ஆ ஆ
தெரிஞ்சுக்க, டேமேஜ் உனக்கு தான். வாயை அடக்கி பேசு, இல்ல உன் ஜாமான் செட்டுக்கு ஆபத்தாய் போறோம்.
இல்லை அது வரும்போது பார்த்துக்கலாம். இப்ப போல போயிடுவோமா?
என்ன
என்னங்க என்னங்க?
சின்ன பிள்ளையா இருக்க, உன்னை அனுசரிச்சு போறேன்.
மணி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு.
அதான் கொய்யால எனக்கு நீ டைம் சொல்றியா? இதுதான் அந்த ஆத்த மாட்டாந்து செய்கிற வேலைங்கிறது.
வந்த உடனே துள்ள திட்டிட்டு கிடக்குறாங்க.
அது எனக்கு தெரியும். சரி பரவாயில்ல, உன்னை அனுசரித்து போகிறேன். ஆமாம், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க?
வியாபாரம் பார்க்கலான் இருக்கேன். வந்த உடனே
இப்படி ஒரு டெக்னிக் இருக்காடா? என்ன துர்ராஜே, பரவாயில்லையே. சொல்லுமா.
இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம், இது சக்க இது சக்க சவந்த பழம், இது தென்னாக இணைக்கும் பழம், எல்லாரும் வாங்கும் பழம். ஒரு கணக்கு வாங்கலையே இழந்த பழம், கோடி கணக்கு வாங்கலையே இழந்த பழம், வட்டி கணக்கு வாங்கலையே இழந்த பழம், அம்மா இழந்த பழம்
மணி பன்னெண்டாயிருச்சு. சரி, என்ன வைக்கிற?
இழந்த பழம்.
அந்த பழமா?
என்னன்னு? ஆமா
இந்த உருண்டை உருண்டை இருக்குமே அதானே?
ஆமா.
இந்த உள்ள கொட்டை கூட இருக்குமே. ஏம்மா, உள்ள ஒரு கொட்டை இருக்குமே அதானே?
என்னண்ணே? ஆமா,
யாரா அவன் ஜங்கு ஊதுனவன்?
நமக்கு ஊதுறதே.
உன் ஜங்கை ஊதிட்டாங்க. அமுக்குனா புழு தள்ளுமே தானே?
என்ன தள்ளும்?
இழந்த பழத்தில் புழு தள்ளும்.
இல்லைங்க, அது புழு தள்ளாதது, சீமை இழந்தேன்.
ம், பிரயோசனப்படாது.
ஆ
நாட்டு இழந்ததான் பிரயோசனம். சீமை இழந்த பேரிக்காய் மாதிரி நரிச்சு நரிச்சுன்னு இருக்குமே தவிர சுகம் இருக்காது.
அது சரி. ஆ புழு தள்ளுறதுல வந்து நாட்டு இழந்த புள்ளங்க, புழு தள்ளாதது சீமை இழந்த.
இழந்த பழம் விற்காத உங்க அம்மா பொம்பளை தெரியா சும்மா.
என்னங்க பண்ணீங்க?
என்னை இப்போ அளவு ஊற்றி முத்துமாரி உங்களுக்கு கூட்டு போறியாடா?
இந்த ஆத்தா மந்தயமே வந்து இறங்கிருச்சு போல.
இப்போத்தான் நான் சட்டி எடுத்து முடிச்சிருக்கேன், மறுபடியுமா?
அப்படியே போனீங்கன்னா நான் பின்னாடியே வர முடியாது. ஒரு இடத்துல நெல். ஏன் நெல் அப்படியே.
என்னங்க பண்றீங்க?
ம்,
என்னங்க நடக்குதுங்க?
இது ஒன்று மட்டும் நல்ல ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க.
என்னங்க
வெரி கன்ஃபியூஷன்.
வெரி கன்ஃபியூஷனா? Why? What is this? What is this?
Oh,
தெரியாம பேசிட்டேனா?
இங்கிலீஷ் படிச்சிருக்கியா?
நர்சிங் முடிச்சிருக்கேங்க.
ஆ,
நர்சிங் முடிச்சிருக்கேன்.
சூப்பர். இப்போ தான் இடத்துக்கு வந்திருக்கேன். நர்சிங் முடிச்சிருக்கேன்.
ஆமா,
உங்கள்கிட்ட ஒன்று கேட்கவா?
கேளுங்க.
ஒரு ஆணும் பெண்ணும் குடும்பம் நடத்துறது வாழ்க்கை ஊசி ஓட்ட மாதிரி இருக்கணுமா, குளுக்கோஸ் ஏற்றுன மாதிரி இருக்கணுமா?
ஆமா, என்னை பொறுத்தவரை குளுக்கோஸ் ஏத்துன மாதிரி தான் இருக்கணும்.
ஏன்
ஊசி போட்ட மாதிரி சுருக்குன்னு இருந்தால் நல்லா இருக்காது.
இல்லை விஷயம்?
விஷயம் என்னன்னா, குளுக்கோஸ் போட்ட மாதிரி இருந்தால் ட்ராப் ட்ராப்பாக சொட்டு நீர் பேசுன மாதிரி சொருன்னு ஊற்றிக்கிட்டே இருக்கும்.
தெம்பு கிடைக்கும்.
ஆள் தான் லேசு, தெரியுதா மேட்ரு?
அதான் ஆள் தான் சிரிச்சு சங்கதி பெருசு.
ம், தெளிவான கை. உன்னை நான் பாராட்டுறேன். நீ குளுக்கோஸ் ஏற்றுன மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
இங்கே இருக்க கையில் எதுவுமே ட்ரிப் ஏற்றுற மாதிரி கை இல்லை. அம்புட்டு பேர் இன்ஜெக்ஷன் தான், புருட்டுன்னு தள்ளிட்டு வந்துடுவாங்க. சரி பரவாயில்லை, ஒன்றும் தப்பு இல்லை. உங்கள்கிட்ட ஒன்று கேட்கவா?
சொல்லுங்க.
உனக்கு டேமேஜ் ஆயிடுச்சா?
என்னது? என்னங்க சொல்றீங்க?
இல்லை சாரி, டன் ஸ்லிப் ஆயிடுச்சு.
ஆ, ஒரு வாட்டி கூட ஆகலைங்க.
மேரேஜ் ஆயிடுச்சா? ஆ, எனக்கு என்னமோ ஐம்பது வாட்டி ஆன மாதிரி.
ம்.
எனக்கு இன்னும் ஆகலை. நானும் கல்யாணம் ஆகுமா கல்யாணம் ஆகுமா நாக்க தொங்க போட்டு திருறேன்.
எங்களுக்கும் ஆகலை,
ஆ
இல்லை, உங்களுக்கும் ஆகலை, பாப்பாவுக்கும் ஆகலை, எங்களுக்கும் ஆகலை.
எங்களுக்கும் ஆகலை என்ன? ஆமாம்.
உங்களுக்கெல்லாம் நீ மம்புட்டி கல்யாணம் தான். ஆளை பாரு. எனக்கு ஒன்று சொல்லணும்னு ஆசையாக இருக்கு.
என்னங்க
ஹலோ, பொம்பளை பிள்ளை தைரியமாக பேசுகிற, ஆம்பளை வைக்கப்படுறீங்க, தைரியமாக பேசுங்க.
என்னங்க?
அவ உதுத்து சிரிக்கி பேச
ஏ இதையா என்னையா சொல்ற?
இப்படித்தான் மனசில் பட்ட சொல்லிவிடுவேன். உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு ரொம்ப.
ஆ
ஏம்மா என்னைய பிடிச்சிருக்காமா?
ஆ அப்படின்னா என்ன?
ஆ
அப்படின்னா என்னமோ கேட்குறீங்கள, என்னங்க?
ஏய், நான் கேட்டது அவர் கேட்டாப்ல. என்னை பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்குங்க.
நீங்கள் கேளுங்க.
ஏம்மா என்னைய பிடிச்சிருக்காமா?
பிடிக்கல,
ஏம்மா
ஏன்
ஒரு வாட்டி கூட உங்களை பிடிக்கல.
ஏன் நானா?
விஷயம் இருக்கணும்ல, பிடிக்கிற பிடிக்காத பிடிக்கிறதுக்கு ஆயிரம் விஷயம் சொல்ல முடியாது.
ஏய் லூசு, நானும் அவனும் ஒரே வளர்த்துதான்.
ஆ
ஆனா என்னைய காட்டுல அவன்கிட்ட விஷயம் பெருசு.
என்ன சொல்றீங்க?
நீ அது தெரியாம அவனை பிடிக்கலைங்கிற.
உங்களுக்கு தான் விவரமே தெரிய மாட்டுது.
இந்தாருமா, அவரே அவரே கட்டிக்கம்மா.
ஐயோ, நாக்கு தள்ளி போகும் உனக்கு.
ஐயோ இந்தாருமா, டேய் அவரை பிடிச்சிருக்கா உனக்கு?
நானாவது சரி சரி.
இருங்க, உங்களை பிடிக்கலன்னு சொன்னது காரணம் என்ன தெரியுமா?
சொல்றா.
மாட்டு தொலை செத்து போன தொலை இந்த போட்டு போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறீங்களே, என்னையெல்லாம் கட்டிட்டு போய்
ஓ கிழிச்சு போடுவீங்கன்னு பயப்படுறான். நான் வந்து அந்த டைரியே கிழிக்காம வச்சிருக்கேன். அது மாதிரி அவளை பக்குவமா வச்சுக்கிறேன்னு அவன் நம்புறான். ரொம்ப சந்தோஷமா. அதுதான் நல்லது. உன்னை நான் எப்படி வச்சிருக்கேன் தெரியுமா
எப்படிங்க?
செல்வராசி? ஏ ஆப்பக்கட அன்னக்கிளி
ஆஹா
ஆடி வரும் வண்ணக்கிளி, ஓரங்கட்டு ஓரங்கட்டு பொன்னாத்தா
சரி, எங்க? ஆஹா
ஓ கூடையிலே இருக்கிறது என்னத்தா.
ஆஹா
ஆப்பக்கட அன்னைக்கிளி ஆடி வரும் வண்ணக்கிளி, ஓரங்கட்டு ஓரங்கட்டு பொன்னாத்தா கூடையிலே இருக்கிறது என்னத்தா. ஓரங்கட்டு ஓரங்கட்டு ராசாவே, ஓவரத்தான் பேசுறியே ரோசாவே. ஏ சாப்பாடு இருக்கையில பசி ஏறுது, திங்காம பாக்கையே ருசி மீறுது.
பாரு இருக்கையில பசி ஏறுது, திங்காம பார்க்கையில ருசி மீறுது, சக்தியில் குறையாமல் இருக்குதையா, ஆப்பையில் நீயாக எடுத்துக்கையா. ஆக்கி வச்ச சோறு பாக்கி வச்சதாறு தின்ன தின்ன தீரவில்லை, இன்னும் கொஞ்சம் வேணும் அடி.
அப்பக்கட அன்னைக்கிளி ஆடி வரும் வண்ணக்கிளி ஓரங்கட்டி ஓரங்கட்டி பொன்னாத்தா கூடையில இருக்கிறது என்னத்தா?
ஏழை மாசம் பிறந்ததுமே நாள் பார்க்கணும், தட்டாம நீ எந்த தோல் சேரணும்.
ஆஹா
பிடிக்குள்ளடங்காத
அடிக்கரும்பே
பறித்தா வலிக்காத கொடியரும்பு, கட்டி மேலத்தோடு பட்டு பாய போடு.
ஆப்பக்கர அன்னைக்கிளி ஆடி வரும் அன்னைக்கிளி ஓரங்கட்டி ஓரங்கட்டி கூடையில இருக்கிறது என்னத்தா?
உங்க காதல நீங்க சொல்லிட்டீங்க.
ஏ உனக்கு எதுவும் தோணுதா?
நிறைய தோணுதுங்க.
ஆனா சொல்ல முடியலைங்கிறியா?
ம்
எது சொல்லுங்க?
கொட்டி விடு கொட்டி விடு கொட்டி விடு.
ஓப்பனா சொல்லு. ஓப்பனா ஓப்பனா ஓப்பனா
ஓப்பனாவா? அது ஓப்பன் ஆகல. தூதுவளையலை அரைச்சு
நைஸா அரைச்சிரு, திப்பி திப்பி அரைச்சுப்படாத.
தொண்டையில தான் நினைச்சு,
மாம கிட்ட பேச போற மணிக்கணக்கா துணிவளையலை அரைச்சி
தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போற மணி கணக்கா.
ஆஹா ஓஹோ ஆஹா.
தூங்காமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா. இந்திர சந்திரனும் மாமா வந்த எந்திரிச்சு நிக்கணும், அந்த ரம்பைய உர்வசியும் மயிலுக்கு தண்டனை செஞ்சிடணும். நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும்.
தூது வளையலை அரைச்சி
தொண்டையில மாமன் கூட பேச போறேன்.
மணிக்கணக்கா
ஆஹா,
நானே தவம் இருந்தேன் உனக்கு ஆகத்தான் கண்ணே உனக்கு ஆகத்தான்.
நான் கூட மனசுக்குள்ள
ஆசை வளர்த்துக்கிட்டு உன்னை பார்த்துதான்
உன்னை பார்த்துதான் மாமா உன்னை பார்த்துதான் அடமுத்தன பேருக்கு மொத்தமாக
இத்தனை நினப்பு என் மேல இருந்து எட்டி போகலாமா?
கொட்டி கொடி முன்ன கட்டிக்கு முன்னே முட்டி கொள்ளலாமா?
நான் இத்தனை நாள் இப்படி என்கிறது
அடமச்சனா புது வளையரிச்சு
உண்டையில தான் நினைச்சு
மாமங்கிட்ட பேச போறே மணிக்கண.
நாள் கணக்கா
ஓ தூங்கும் வேலையிலும் நான் தூங்க போனதிலும்
உனக்காகத்தான் கண்ணி உனக்காகத்தான்.
யார் பேச்ச கேட்டாலும் என் காதில் கேட்பதெல்லாம் உன் பேருதான், நித்தம் உன் பேருதான். அட இத்தனை நினைப்பு என் மேல இருந்து எட்டி போகலாமா?
கொள்ளலாமோ,
கோடி முன்ன கட்டிக்கு முன்னே
ஒட்டி கொள்ளலாமோ, முத்தமிட்டா மோசம் என்ன உண்டாகோ?
மாட்டேன். சத்தமிட்டா ஓ நிலைமை என்ன ஆகும்?
இதுவரை
துண்டையில தான் நினைச்சு
மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா
மனை விளக்கு
கொண்டு விட்டு எறிய விட்டு.
உன் முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா.
நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கடா செல்லம், ரெஸ்ட் எடுத்துக்கோ போ மாமா.
என்னங்க?